அவர் சொல்ல ஆகும். அவர் ஆதியிலே சிருஷ்டிக்கும் போது கூட அவர் சொன்னா நடந்தது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலே கர்த்தர் நீங்க கேட்கின்ற காரியங்களுக்கு ஆம் என்றும் ஆமென் என்றும் சொல்லுவார் என்று விசுவாசித்து thank you Lord என்று சொல்லுங்க. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நம்ம எல்லாருக்கும் thank you சொன்னா ரொம்ப பிடிக்கும். உன்னை வாங்கிட்டு thank you சொல்றது ஒரு பக்கம், ஆனா வாங்க போற ஒரு காரியத்துக்காக எதிர்பார்த்து நம்பிக்கையோடு கூட நம்ம thank you சொல்றது எவ்வளோ மகிழ்ச்சியை கொடுக்கும் இல்லைங்க. நமக்கே அப்படின்னா கடவுளுக்கும் அப்படிதாங்க. பாருங்க, 33வது சங்கீதத்துல சங்கீதக்காரன் சொல்லுகிறான் முதலாவது வசனத்திலே, நீதிமான்களே கர்த்தருக்குள் களி கூறுங்கள், துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும் என்று சொல்லி. நீதிமான்களே என்று சொல்லும்போது சரி நமக்கு இல்லை போல அப்படின்னு நீங்க நினைச்சுக்காதீங்க. நம்ம பாவிகள் தான். ஆனாலும் நீதியை தேடி மான்களைப் போல தாகத்தோடி ஓடி வரக்கூடிய நீதிமான்கள். நம்ம துன்மார்க்கமா ஓடுற கூட்டம் இல்லை, நீதியை தேடி ஓடி வருகின்ற மான்களாக இருக்கின்றோம். நீதிமான்களே கர்த்தருக்குள் களி கூறுங்கள், மகிழ்ச்சியா இருங்க, துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும் என்று சொல்றார். அப்போ thank you சொல்றது செம்மையானவர்களுக்கு அது கரெக்டான ஒரு காரியமா இருக்கும். ஏன் thank you சொல்லணுங்க, எனக்கு இவ்வளோ இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்க சிந்திக்கும் பொழுது பாருங்க, 4வது வசனத்துல கர்த்தருடைய வார்த்தை உத்தமமும் அவருடைய செய்கையெல்லாம் சத்தியமுமாயிருக்கிறது. அவர் வார்த்தை உத்தமமாயிருக்கிறது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். பாருங்க, இதுதான் 8வது 9வது வசனத்துல சொல்லுகிறார், அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று சொல்லுகிறார். அவர் வார்த்தை அவ்வளவு வல்லமை உள்ளது, அவர் வார்த்தை அவ்வளவு உத்தமம் உள்ளது, அவர் சத்தியம், அவர் செய்கையெல்லாம் சத்தியமுமாயிருக்கிறது. பிரியமானவர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்க. லாசருவே எழுந்து வா என்று சொல்லும் பொழுது லாசரு கட்டுக்களோடு அப்படியே எழுந்து வெளியே வந்துட்டான். தலித்தாகுமி, சிறு பெண்ணை எழுந்துருன்னு இயேசு சொல்றார். சிறு பெண்ணை எழுந்துட்டா. திமிர்வாதக்காரனை உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடன்றாங்க. தூக்கிட்டு வந்தவன் எழுந்து நடக்கிறான். அவர் சொல்ல ஆகும். அவர் ஆதியிலே சிருஷ்டிக்கும் போது கூட அவர் சொன்னா நடந்தது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலே கர்த்தர் நீங்க கேட்கின்ற காரியங்களுக்கு ஆம் என்றும் ஆமென் என்றும் சொல்லுவார் என்று விசுவாசித்து thank you Lord என்று சொல்லுங்க. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்பத்தை கொண்டு வருவார். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். நாம துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாம துதி செலுத்தி கொண்டே இருப்போம். அது மாத்திரமல்ல, எப்படி இருக்கும் பாருங்க. அந்த அதிகாரத்தின் முடிவிலே 21, 22 வசனங்களிலே அவருடைய பரிசுத்த நாமத்தை நாம் நம்பி இருக்கிறபடியால் நம்முடைய இருதயம் அவருக்குள் களி கூறும். கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக என்று சொல்லி அவருடைய பரிசுத்த நாமத்தை நாம நம்பி இருக்கிறோம். நம்முடைய இருதயம் அவர்ல களி கூறணும். எப்படி நாம எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையிலையும் let us learn to give thanks to the Lord. கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறபடி உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. ஆண்டவரே, நாங்க வேற யாரையும் நம்பி இல்லை, உம்மை நம்பி இருக்கிறோம். உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளும். கதவை பூட்டிட்டு துதித்தல் எப்படி தெரியுங்களா? நல்லா சத்தமா பாடுங்க. Thank you Lord, thank you லார்ட்னு பாடுங்க. அந்த ரங்கத்துல நீங்க செய்கிற ஜெபத்தை, துதியை பரலோகத்திலிருந்து பார்க்கிற ஆண்டவர் உங்களுக்கு வெளியரங்கமாய் ஆண்டவர் விடுதலையை கொடுப்பார். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். கர்த்தரை துதி செய்வோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திலே கர்த்தாவே, என்னோடு கூட ஜெபிக்கிறவர்களுடைய சூழ்நிலைகள், வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், அவர்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். உம்முடைய வார்த்தை உண்மையும் உத்தமமானது கர்த்தாவே, செய்யெல்லாம் சத்தியமுமானது கர்த்தாவே. நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும். இந்த வார்த்தையோடு நாங்கள் பலனடைந்தவர்களாய் நன்றி செலுத்தி இயேசுவின் பாதம் பணிந்து எங்கள் துதிகளை சமர்ப்பிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.